நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. யூடியூப் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம கடை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்து ஒன்றுலேருந்து மூணு வயசு வரைக்கும் பார்த்தோம். இப்போ வந்து மூணு வயசுலேருந்து ஒரு பத்து வயசு வரைக்கும் பார்க்க போகிறோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ஒரு பெரிய ஆஃபர் கொடுத்துருக்குறோம். ஒரு பதினஞ்சு நாளாகவே இந்த ஆஃபர் நல்லா போடிட்டு இருந்துச்சு. அதாவது வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் இருபதாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீங்க. அதாவது வந்து நீங்கள் பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தால் இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். புரியுற மாதிரி சொல்கிறேங்க. இருபத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஐம்பதாயிரம் கொண்டு வந்தால் ஒரு லட்சத்துக்கு எடுத்துக்கலாம். ஒரு லட்சம் கொண்டு வந்தால் ரெண்டு லட்சத்துக்கு எடுத்துக்கலாம். இவ்வளோ லிமிட் இல்லைங்க. ஆனால் மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம். நீங்கள் பத்து லட்சத்துக்கு வேணும் சரக்கு வேணா கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? பத்து லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு சரக்கு வேணா கூட எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மள்ட்ட வந்து ஐட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இந்த ஆஃபர் நீடிச்ச காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ரம்ஜானு, உகாதி, விஷு அந்த மாதிரி பண்டிகைகள்லாம் வர்றதுனால கஸ்டமர் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு பண்டிகைகளுக்கு சீப்பாக போடணும், கொஞ்சம் சீப்பாக பண்ணி கொடுங்கறதுனால தான் இது பண்டிகை வரைக்கும் நீடிச்சிருக்கிறோம். அதனால வந்து சீக்கிரமாகவே வாங்க. ஸ்டாக் இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. நம்மளோட கோடிக்கணக்கான ரூபாய்க்கு ஸ்டாக் இருக்குது. இருந்தாலும் ஒரு கஸ்டமர் வந்து அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி எடுத்துகிட்டு போனாங்கன்னா டக்கு டக்குன்னு போயிடும், பத்தாது. அதனால நம்ம வந்து சீக்கிரமே வாங்க. சரிங்களா? இப்போ ஐட்டம் மாத்திரலாங்க. இந்த இப்போ ஃப்ராக் இது மிடி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசுலேருந்து ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு வரைக்கும் போடலாங்க. இதை வந்து நம்ம ஐம்பது ரூபாய்க்கு பண்ணி தரோங்க. அதே மாதிரி தாங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இந்த ஃப்ராக்லாம் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹை லுக்காக இருக்கும். வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஓட்டு நூற்றம்பது ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ வெறும் எழுபத்தஞ்சு ரூபா. முதல்ல இந்த ரேட்ல இருந்தால் இந்த ரேட்டு பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த பாதி ரேட்டு போகிற நல்லா கேட்டுக்கோங்க. இதுல இருந்து பாதி ரேட்டு வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. இந்த மாதிரி மாடல் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் இருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். ஐம்பது ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சிடும். மூணு வயசு பிள்ளைகள் எட்டு வயசு வரைக்கும் போடுறதுக்கு ஐம்பது ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சிடும். ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நல்லா ஹெவி குவாலிட்டிங்க எழுபத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி ரேட்ல இருந்து ஆரம்பிச்சிடுங்க. டிசைன்ஸ் வந்து எண்ணற்ற டிசைன்ஸ் இருக்குங்க. சரிங்களா? எல்லா பொம்மையில தான் போட்டிருக்கிறோம். எல்லாமே வந்து ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. நம்மள்ட்ட வந்து பத்து மாடல் பாஞ்சு மாடல் இருந்தால் நம்ம வந்து பேக்கிங்லேயோ மடிச்சா வச்சிருப்போம். உங்களுக்கு ஒன்றா காட்டுவா, நீங்கள் ஏழு எட்டு எடுப்பீங்க. நீங்கள் ஒரு இது ஒரு செக்ஷன் வரும்போது, அதாவது உதாரணத்துக்கு சொல்ற இந்த மூணு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் வந்தீங்கன்னா இதில் வந்து நம்மள்ட்ட வந்து ஒரு ஐநூறு கலெக்ஷன் இருக்குதுங்க. இந்த ஐநூறு கலெக்ஷனை வந்து உங்களுக்கு உடச்சி நம்ம பேக் பண்ணி காட்டிட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஐட்டம் காட்டுறதுக்கே ஒரு நாள் பத்தாதுங்க. நம்ம ஒரு அஞ்சு ஐட்டம் இருக்கு, ஆறு ஐட்டம் இருக்குன்னா அது ஆறு நாள் இருந்தாலும் பத்தாதுங்க. கஸ்டமர் வேகமாக பார்த்து எடுக்கணும். இப்போ சின்ன கடைங்க கம்மியான கலெக்ஷன் உள்ளவங்க ஒரு பத்து கட்டு வச்சிருப்பாங்க. அந்த பத்து கட்டை உங்களுக்கு உடச்சு காட்டிட்டா அதில் நீங்கள் ஆறு கட்டு ஏழு கட்டு எடுத்துருவீங்க. நம்மள்ட்ட வந்து ஒவ்வொரு மாடலுமே ஒரு அதாவது ஒவ்வொரு மாடல்னு சொல்றதை விட ஒரு சைஸில், அதாவது வந்து ஒரு மூணு வயசுலேருந்து பத்து வயசு போடுற அந்த சைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஐநூறு மாடல் இருக்கு. அது எப்படி காட்ட முடியும்? அதனால நம்ம பொம்மையில மாட்டி இருக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் இதாக தான் தெரியும். அதனால நீங்கள் வந்து எடுத்து பாருங்க, ஒவ்வொரு கட்டும் எடுத்து பாருங்க. இது பாருங்க, இப்படி பொம்மையில மாட்டி இருக்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இப்படித்தான் தெரியும். இந்த சரக்கே இல்லாத மாதிரி இப்படித்தான் இந்த மாடல் மாதிரியே தெரியாது. நீங்கள் வர்றீங்களா, உங்கள் கடை தான், யார் யார் கடையும் இல்லை. இப்படி எடுத்து பாருங்க. இது இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா, நூற்றம்பது ரூபா டிஸ்கவுண்ட் போய் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க. இது இன்னும் இந்த பொம்மைக்கு வந்து இப்படி கை வச்சு போட்டோம்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெஸ்டர்னுங்க எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் வந்து ஒரு பத்து மணி நேரம், எட்டு மணி நேரம், ஏழு மணி நேரம், ஒரு சிலர் பாஞ்சு மணி நேரம்லாம் பயணம் பண்ணி வர்றீங்க வெளிமாநிலங்கள்லேருந்து. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க கடமா நினைச்சு ஒவ்வொரு பீஸா எடுத்து எடுத்து பாருங்க. ஆள் இல்லைன்னு நீங்க இது பண்ணாதீங்க.
சரிங்களா? எல்லாருமே எல்லாத்தையும் காட்டி நம்ம வந்து இந்த கடைக்கு வந்து ஒரு பத்தாளை போட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அதை வந்து நம்ம உங்க தலையில கட்ட நம்ம விரும்பலைங்க. செல்ஃப் சர்வீஸுங்க. சரிங்களா? நான் ஒரு நூறுரூவா பொருளை வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்னா எப்படி கொடுக்குறேன்னா இந்த மாதிரி ஆள் வசதியெல்லாம் இல்லாம நீங்களே வந்து பார்த்து எடுத்துட்டு போற மாதிரி. சரிங்களா? ஒரு சில கஸ்டமர் ரெகுலராக வர்றவங்களும் அவங்களே பார்த்து மாடல் பார்த்து கட்டை எடுத்து அவங்களே பில்லை போட்டு மூட்டையை தச்சு பணத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்லாம் நமக்கு நிறைய பேர் இருக்காங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வரவங்க அப்படி பண்ண வேணாம். ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் இருக்காங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னாலும் இல்லை அவங்களே நீங்க பாருங்கன்னு இருந்தாலும் நீங்க ஒவ்வொரு கட்டா ஒவ்வொன்றும் எடுங்க, ஒன்றும் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொன்றா நீங்க எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்துட்டு அதில் ரேட் எவ்வளோன்னு கேளுங்க. உங்களுக்கு புரியலன்னா கேட்டுங்க. உதாரணத்துக்கு இந்த பீஸ் நூற்றி ஐம்பது ரூபா, இது உங்களுக்கு தொண்ணூறுரூவா வரும். அவங்க சொல்லுவாங்க தொண்ணூறுரூவா வருதுங்கன்னு. வேணும்னா கீழே போட்டுருங்க, வேற ஆட்டி அப்படி தூக்கி மாட்டிருங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் நாலு லட்சத்துக்கு எடுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னாவே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நமக்கு எளிய முறையில் செட் பண்ணி வச்சிருக்கிறோம். இத்தனை பொம்மைகளை போட்டு எல்லாமே ஏன் உங்களுக்கு செட் பண்ணி வச்சிருக்கோம்னா இந்த மாதிரி தான். ஏன்னா எல்லா பீஸுமே நம்ம களைச்சி உடச்சி மடிச்சுக்கிட்டு அப்புறம் உங்களுக்கு கொடுக்கும்போது கசங்கி கொடுக்கக்கூடாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வீடியோ திருப்புங்க, இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். சரிங்களா? பாக்ஸே இல்லாட்டி இந்த மாதிரி கட்டில் தான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஒரு பீஸும் கூட நம்ம ரீபேக்கிங் உடச்சி பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா இந்த டிசைன் வேணும்னா உங்களுக்கு இந்த பொம்மையில் இருக்குது. இதுதான் இந்த டிசைன் வைங்க. உதாரணத்துக்கு இந்த பொம்மையில பார்த்துறீங்க, இந்த கட்டை போட்டுறோம், இதுல உங்களுக்கு சின்ன டேமேஜ் கூட ஆகாது. இதை நான் நாலு கஸ்டமருக்கு உடச்சு உடச்சு காமிச்சோன்னாவே அதுலேயே வந்து கலைஞ்சு உங்களுக்கு அழுக்காயிரும், இதாயிரும். அதனாலதான் நம்ம இந்த ஒரு பீஸ் தொங்க விட்டாலும் இதை வந்து நம்ம வந்து இதாக கூட கொடுத்துருவோம் கஸ்டமர்களுக்கு. ஒரு பீஸ் கேட்குறாங்களங்க, ஒரு கஸ்டமர் எடுத்து எனக்கு ஒரு பீஸ் வேணும் கொடுங்க என் குழந்தைக்கு போறதுக்கு அப்படின்னு அவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோங்க. அதனால இது உங்களுக்கு நம்ம விற்பனை கொடுக்கவே மாட்டோம். இது வந்து சாம்பிள் தான், நல்லா பார்த்துக்குங்க. நீங்க எடுத்து போடுங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஒரு மாடல் எடுத்து ஏமா இதில் கலர் காட்டு அப்படின்னு ஒரு கட்டு எடுத்து உங்களுக்கு உடச்சு காட்டுவாங்க, அதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிடும். இதெல்லாம் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொம்மையில பார்த்து இப்படி தனியாக எடுத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இதனோட டிசைன்ஸ் எல்லாமே. நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு தான் வருது. பாப்கார்ன் கோட்டு போட்டது சூப்பராக இருக்கும். பாக்ஸ் ஐட்டம் லெக்கினோட வந்துடும். அந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்க. இதெல்லாம் அந்த வெல்வெட்டில் இப்போ வந்து சோழி இதெல்லாம் எவ்வளோங்க? நூற்றம்பது ரூபா. சரிங்களா? வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ ஒரு பீஸ் பாக்ஸ் ஐட்டம். இந்த மாதிரி இந்த மாதிரி பாக்ஸில் வரும், இந்த பாக்ஸில் வரும், சாலோட வந்துடும். நல்ல ரேட்டுக்கு ரம்ஜானுக்கு ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம். நீங்கள் நிறையா இருக்குது இந்த மாதிரி. நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து நீங்களே ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எடுத்து எடுத்து பாருங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்களா ஒன்றா எடுத்துட்டு அப்படியே அப்படியே மாட்டிருங்க. சரிங்களா? வேணுங்கிறத எடுத்து போட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு பில்லை போட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதாங்க, நான் சொல்கிற மாதிரி தான். இதில் இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, சரிங்களா? ஏன்னா எங்களுக்கு இதுக்கு மேலே இதில் மட்டுமே நம்ம ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இந்த டிஸ்பிளே, இது வந்து சாம்பிள் ரூம் தான். இதுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு ரூம் போட்டு செட் பண்ணி வச்சிருக்காங்க டிஸ்பிளேக்கு. இதுக்கு மேலே நம்ம எத்தனை டிஸ்பிளே போடணும்? இப்படி தான் போட முடியும். அப்போ நீங்கள் இதை எடுத்து பாருங்க, இப்படி எடுத்து பாருங்க. நானூற்றம்பது ரூபா போட்டிருக்கு, தொண்ணூறுரூவா போட்டிருக்கா, சாலோட மாடல் முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா வருது. இதில் இன்னும் சின்ன சைஸ் எடுக்க எடுக்க அதுல இருந்து இருபது ரூபா முப்பது ரூபா குறையும், நூறுரூவா இருந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால நீங்கள் ஒவ்வொரு பீஸாக எடுத்து பாருங்க. அப்படி பொத்தாம் போதே பார்த்துட்டு என்னங்க இவ்வளோதான் இருக்கா அப்படின்னு கேட்காதீங்க. ஒவ்வொன்றுலேயும் நம்ம ஐநூறு மாடல் அறுநூறு மாடல் ஒவ்வொரு செட்டிங்லேயே வச்சிருப்போம். நூற்றி பத்து ரூபா பாருங்க. அடுக்கு ஃப்ராக் எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்க, ஃபுல் ஜிப்பு சூப்பராக இருக்கும். ரம்ஜானுக்குலாம் கோ நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். நீங்கள் முந்நூற்றி நாற்பது கூட நம்ம இரநூத்தி இருபது கொடுத்துருந்தோம், இப்போ நூற்றி பத்து கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வித்துட்டு போனாங்க பாதிக்கு பாதி ஆச்சு. இது பாருங்க ஸ்ப்ரிங் ஃப்ராக்கு இரநூத்தி முப்பத்தஞ்சு, நூற்றி பதினேழு ரூபா ஐம்பது காசு ஸ்ப்ரிங் ஃப்ராக்குங்க. சூப்பராக இருக்கும். கலர் ஏகப்பட்ட கலர் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க. சாம்பிளில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு கலர் தான் காட்ட முடியும். நீங்கள் வந்தீங்கன்னா கட் எடுத்து பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ ஒரு மாடல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா இதை எடுத்துட்டீங்கன்னா இதில் கட்டு காட்டும்போது எனக்கு பிடிச்சிருக்குன்னீங்கன்னா உங்களுக்கு கட்டு எடுத்து போடுவாங்க. நீங்கள் கலரை பார்த்துக்கலாம். பேக்கிங் ஒன்றுமே உடச்சிருக்காது, அப்படியே கட்டோட தான் இருக்கும். நீங்கள் எடுத்து போட்டு போய்க்கலாங்க. அந்த மாதிரி தான் எல்லா மாடலுங்க. இதெல்லாம் பாருங்க நூற்றி நாற்பது ரூபா. இந்த மாதிரி எல்லாமே இந்த கீழே உள்ள எல்லாமே பேண்ட் ஐட்டம் தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து ரொம்ப கம்மியான விலை தாங்க. முந்நூற்றி பதினஞ்சு ரூபா பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பீஸ். முந்நூற்றி பதினஞ்சு ரூபான்னு இதனோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா தான் வருது. மேலே பாப்கார்ன் கொடுத்தது, ஜிப்பு, துணி பாருங்க, அம்பர்லா ஹெவி குவாலிட்டிங்க, இல்லை மோட்டா துணிங்க பாருங்க, சூப்பராக இருக்கும். பாக்ஸ் வரும், கம்பல்சரியாக பாக்ஸ் வரும். இதில் சின்ன சைஸ் இருக்கும், இன்னும் ரேட்டு கம்மியாக வரும். நூறுரூவா நூற்றி பத்து ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு வைங்களேன். அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கம்மி தாங்க. எல்லாமே உங்களுக்கு ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது பாருங்க எழுபத்தஞ்சு ரூபா ஜம்ப் சூட் சூட் சூப்பராக இருக்கும். எழுபத்தஞ்சு ரூபா தாங்க, பெரிய சைஸு. இந்த மாதிரி எண்ணற்ற மாடல் இருக்குங்க. ஒவ்வொன்றா நம்ம எடுத்து காட்டிட்டு இருந்தோம்னா வீடியோலேயே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருந்தாலும் பத்தாதுங்க. சரிங்களா? ஏதோ கைக்கு வர ஒரு மாடலை எடுத்து காட்டிட்டு இருக்கிறோம். நிறைய மாடல் இருக்குது. நீங்களா வாங்க, வந்து ஒவ்வொன்றா எடுத்து பாருங்க. இங்கே போட்டிருக்க ரேட்டை விட்டுருங்க. இங்கே போட்டிருக்க ரேட்டை பாருங்க, நூற்றம்பது ரூபா, இதில் பாதி எழுபத்தஞ்சு ரூபாய்ங்களா? ஆமாங்க அப்படிம்பாங்க. எடுத்து போட்டுருங்க. பிடிச்சா, பிடிக்கலன்னா மாட்டிருங்க. இது நூற்றி அறுபது ரூபா போட்டிருக்கீங்களா, எண்பது ரூபாய்ங்களான்னு கேளுங்க. ஆமான்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்படி போட்டுருங்க, பிடிக்கலன்னா மாட்டிக்கோங்க. அப்படி எல்லா டிசைனுமே நீங்கள் எடுத்து பார்த்து மாட்டுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குங்க.
இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக வாங்க, சரக்கு ஸ்டாக் முடிஞ்சிடும். பண்டிகை காலங்க, மூணு பண்டிகை வருது. ரம்ஜானு, விசு, உகாதி மூணுமே வந்து அதாவது வந்து கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, இது ரம்ஜான் வந்து ஃபுல்லாகவே இருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் சித்திரை பண்டிகை நம்ம ஊர் தமிழ் பண்டிகைகளில் வருது. தமிழ் பண்டிகையில் பார்த்தீங்கன்னா உனி அதாவது என்ன சொல்கிறது, சித்திரை ஒன்று தை புத்தாண்டு வருது. அதை தொடர்ச்சியாகவே அதுக்கு முன்னாடி இருந்தே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிராமத்து பண்டிகைலாம் வருது. இப்போ நைன் நல்ல சீசன் காலங்க. அதனால ஸ்டாக்கு வேகமாக குறைஞ்சது, சீக்கிரம் வாங்க. நம்ம சரக்கு டெய்லி வாரம் வாரம் டெய்லி ஐம்பது மூட்டை வரும், வாரம் முந்நூறு மூட்டை வரும். நீங்கள் சீக்கிரம் வாங்க. நன்றிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, சீக்கிரம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து என்னென்ன சரக்கு இருக்குன்னு ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம ஒவ்வொரு சரக்காக தான் காட்டிட்டு இருப்போம். ஏன்னா அதவே காட்டுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுது. இப்போ மேலோட்டம் என்னென்ன சரக்கு இருக்குங்கிற, அதாவது சின்ன பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே ட்ரெஸ் இருக்குது. பார்த்துங்க, இது வந்து பாய்ஸ் செக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கலெக்ஷன் பார்க்கலாங்க. நீங்கள் ஒரு வயசுலேருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் செட்டாகவே எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் ரேட்டு பாஞ்சு ரூபாயில இருந்துருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்று டு பதினாறு பதினெட்டு இருபது ஃப்ராக், அதாவது வந்து ஒரு வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும் ஸ்டார்டிங் ரேட்டு பத்து ரூபாய்ங்க. எல்லா ரேஞ்சில் இருக்குங்க. இது ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசுக்கு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் மாடல் இருக்குங்க. ஆயிரம் மாடல் இருக்கு, எடுத்துக்கலாங்க. ஆயிரம் பொம்மை மாட்டி இருக்கிறோம் இது வரைக்கும். அடுத்து வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்குங்க. இதில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா, ஐம்பது, எழுபது, எண்பது எல்லாத்துலேயுமே வந்து இதில் வந்து குறைஞ்சது ஒரு ஐநூறு மாடல் இருக்குங்க. ஐநூறுக்கு மேலேயே இருக்கும். சொல்கிறேன், நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஐநூறு அறுநூறு மாடல் இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஒவ்வொன்றா பொறுமையாக பார்த்து எது வேணும்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கொடுத்துருவோம் உங்களுக்கு. இந்த இந்த ரேட்டுங்க மூணு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் ஐம்பது ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. எழுபது எண்பதுக்குலாம் ஃபேன்சி ஃபேன்சி டிசைன்லாம் இருக்குது, பயங்கரமான டிசைன்ஸ்லாம் இருக்குது எழுபது எண்பதுக்கு. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லெகின்ஸ் இருக்குது, டாப் இருக்குது, அது மாதிரி ஐட்டம்லாம் இருக்குங்க. டாப் வந்து நாற்பத்தொம்பது ரூபாயில இருந்துருக்குங்க. சுடிதார் வந்து நூற்றி இருபது ரூபாயில இருந்துருக்குங்க. மிடி வந்து நூற்றம்பது ரூபாங்க. தனித்தனியாக வேணாலும் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு எடுத்துக்கலாங்க. இதில் ஸ்டாக் பார்த்துடலாங்க. ஸ்டாக்குங்களோட சாம்பிள் ஒரு குறுகிய வீடியோ எல்லா ஐட்டம் இருக்குன்னு காட்டுறதுக்காக பாருங்க. எல்லா மாடலுமே இருக்குது. ஆலியா கட்டு, இப்போ உள்ள கரண்ட்ல மாடல், வெஸ்டர்ன் எல்லாமே இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஒரு சீக்கிரமாக ஒரு எல்லா ஐட்டம் நம்ம கடையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறக்கா இந்த வீடியோ காட்டுறோம். எல்லா கட்டுமே இருக்குது. நாற்பத்தொம்பது ரூபா வந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஐம்பது ரூபாயில இருந்துங்க. ஐம்பது ரூபா. ஜீன்ஸ் வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயில இருந்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம் இருக்குங்க. அதெல்லாம் வந்து ஒரு M, L, X L, double X L, three X L வரைக்கும். அதாவது இன்னும் பாய்ஸ் ஷர்ட்டும் இருக்குது. இருபத்தாறுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது. பாய்ஸ் பேண்ட்டுமே இருக்குது. எல்லா ஐட்டமும் இருக்குது. இங்கே டிஷர்ட்டு, லோயர் எல்லாமே இருக்குது. நம்மள்ட்ட ஏ டு ஜெட் ஓப்பன் சொல்கிற மாதிரி ரெடிமேட் ஏ டு ஜெட் எல்லா ஐட்டம் இருக்குது. சாரீஸும் பண்ணிட்டு இருக்கிறோம். சாரீஸ் வேணாலும் வாங்க பண்ணிக்கலாங்க. சாரீஸ் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப்பாருங்க.
காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க, கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல இருந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா பாருங்க, ஜவுளி வளாகம் இருக்கும். அங்க டிவி ஓடிட்டு இருக்கும். அதுக்கு வந்து ஏஎம் பிரியாணி. அதுக்கு நேர் ஆப்போசிட் பாருங்க, நேர் ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாப்ல இருந்து வர்ற பஸ்ஸுங்க வந்து இங்கேதான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டுருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் ஒன்று பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா Kolkata market சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போர்டு தெரியுங்க. வாங்க இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னா மேல வந்தீங்கன்னா ஆஹ் இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பார்த்துடலாங்க. ஐட்டம் என்னென்ன இருக்குன்னு.